கிளப் பங்களாவில் அன்புமணிக்கு ஆசை காட்டிய தாமரை, ஆனால் ஒரேடியாக வெட்டி வீழ்த்திய ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் ஒரு வினோதமான அரசியல்வாதி. லெப்டில் கை காட்டி ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டுவிட்டு வண்டியை நேராக்க விடுவார். அவர் எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பார் என அவருக்கே தெரியாது. ஆனால் எடுக்கும் முடிவு பல நேரங்களில் தப்பாகவே இருக்கும் என்று கஷ்டமாக நெளிவார்கள் பாமக நிர்வாகிகள். இந்த நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன் மகன் அன்புமணியின் ஆசைக்கு எதிராகவே முடிவெடுத்து விட்டார் ராமதாஸ். இதுபற்றி பிரபல அரசியல் இணையதளம் வெளியிட்டிருக்கும் தகவல்களில் அதிமுக பாஜகவுடன் ஒரே நேரத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது பாமக. குறிப்பாக அதிமுகவுடன் செல்ல வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு பக்கம் எடுக்க, பாஜகவுடன் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று அவரது மகன் அன்புமணி மறுபக்கம் எடுக்க என கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியானது. இந்நிலையில் பாமக அதிமுக கூட்டணி அமைக்கிறது என்கிறார்கள். இது தொடர்பாக பாமக நிர்வாகிகள் சிலரிடம் பேசும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அன்புமணி மிகவும் உறுதியாக இருந்தார். அப்போதுதான் தனது ராஜ்யசபா எம்பி பதவியை வைத்து மத்திய அமைச்சரவையில் இடம் பிடிக்க முடியும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. ஆனால் அதற்கு முதலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். அப்படியே வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தாலும் நிச்சயம் மகனுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்காது என்று ராமதாஸ் திடமாக நம்பினார். அதனால்தான் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் டெல்லியில் இருந்து வந்த மத்திய இணையமைச்சர்கள் தலைமையிலான பாஜக பேச்சுவார்த்தை குழு நீங்கள் கேட்டது கிடைக்கும் என்று அன்புமணிக்கு ஆசை காட்டியது. அதைத் தொடர்ந்து சென்னை போட் கிளப்பில் உள்ள பங்களா ஒன்றில் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தொடர்ந்து இரண்டு முறை டெல்லியிலும் ஒருமுறை சென்னை தீநகரிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பாஜக நிர்வாகிகளின் பேச்சில் மயங்கி தாமரையோடு கூட்டணி வைக்கும் குஷியாக ரெடியானார் அன்புமணி. ஆனால் மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுப்பது பற்றி டெல்லி உறுதியாக சொல்லவே இல்லை. ஆனாலும் டெல்லி புள்ளிகள் நம்பிக்கை கொடுத்ததால் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிலையில்தான் தொகுதிகளுக்கு ஏற்றவாறு ஸ்வீட் பாக்ஸுகளை பாஜக கொடுக்க முன்வரவில்லை. உங்களுக்கு கொடுக்கும் ஸ்வீட் பாக்ஸுகளை நாங்கள் செலவு செய்தால் எங்களுக்கான வாக்கு வங்கியானது அதிகரிக்கும் என்ற தொனியில் பேச தொடங்கிவிட்டது. இது தலைமைக்கு பிடிக்கவில்லை. இப்போதே இப்படி என்றால் அமைச்சரவையில் எப்படி இடம் கொடுப்பார்கள் என்று தலைமைக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் தான் தேர்தல் அறிவிப்பும் வெளியானது. பிரதமர் மோடியும் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டதால் பாஜகவினர் அதில் பிஸியாகிவிட்டனர். இனியும் தாமதம் செய்தால் எந்த பக்கம் செல்ல முடியாமல் நட்டாற்றில் விடப்பட்டு விடுவோம் என்ற தலைமை யோசித்தது. இதைத் தொடர்ந்துதான் அதிமுகவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை புதுப்பித்தது பாமக. அதன்படி மார்ச் பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. முன்பு பேசியது போல ஏழு தொகுதிகளுடன் ஸ்வீட் பாக்ஸுகளை தர அதிமுக தலைமை ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மொத்த கட்சியும் மாறிவிட்டது. விரைவிலேயே கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். இருதரப்பு தலைமையும் அதிகாரப்பூர்வமாக சந்திக்கவுள்ளது என்றனர். இப்படியெல்லாம் ஏதாச்சும் கோக்குமாக்கா பண்ணினால்தானே பாமக தலைமைக்கு அழகு. பச்ச துரோகி எடப்பாடி அதிமுகவுக்கு தேர்தலில் மூன்றாவது இடம் கிடைத்தாலே அதிசயம். சகட்டு மேனிக்கு தாக்கும் ஜான் பாண்டியன். எடப்பாடியின் கூட்டணியில் பாடிகார்டு போல் இருந்தவர் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன். அதிரடி மன்னனாக இவர் இப்போது பாஜக கூட்டணியில் இணைந்துவிட்டார். இணைந்த கையோடு எடப்பாடியை வச்சு விளாசி தள்ளிக் கொண்டிருக்கிறார். பிரபல அரசியல் வார இதழுக்கு அவர் அளித்திருக்கும் பேட்டியில் தேவேந்திர குல மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றவில்லை என சொல்ல முடியாது. இம்மக்களை பட்டியலின பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்பது எங்கள் சமூகத்தின் நீண்ட நாள் கனவு. அதற்கான முயற்சிகளை மோடி அரசு மேற்கொண்டாலுமே கூட சில காரணங்களால் அது தடைப்பட்டு போனது.